இப்போ ஆல்ரெடி பிடிஏல தொண்ணூறு நாள் தான் உள்ளுக்கு, தொண்ணூறு நாள் தடுத்து வைக்கலாம். இந்த புது பிஎஸ்சில ஒரு வருஷம் யார தப்பு பண்றாங்களோ, சிங்களமா இருந்தாலும் தமிழா இருந்தாலும் தூக்கி உள்ள போறதுக்கு அரசாங்கம் ரெடியா இருக்கு.
ஒக்கமே ஒக்கமே சண்டை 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 எல்லாம் வேறு எல்லாம் வேறு.
எண்ட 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 ரெண்டு பேரும் உட்கார வச்சு, ஏய் நான் சொல்றதுக்கு ஆமா போடு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவங்களும் ஆமா சாமி ஆமா சாமி அப்படின்னு இவரு.
இனிவரும் எந்த ஒரு ஜனாதிபதியும் நாட்டுக்காக தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முன்வர மாட்டார்.
ம்.
யார் கூறியது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி கனவு காணும் தற்போதைய நாமல் குமாரா தான் சொல்லியிருப்பார். முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் சுமந்திரன், எம் ஏ சுமந்திரன் சொல்றாரு.
சாரி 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 Tamilarasu கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன். இப்ப சொல்லுங்க, நீ ஒரு பதவியை மட்டும் சொல்லக்கூடாது, ஒரு மூன்று பதவி இருக்கு.
மூணு பதவி சொல்லணுமா?
சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் மகனே, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன கதை, என்ன நடக்குது?
என்னத்த கதைக்கிற? இங்கேயும் அப்பும் வந்தார இருக்கு, அங்கேயும் அரசியலும் அப்பும் வந்தார.
இங்க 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 இலங்கையிலையும் அப்பு மந்தாரங்க தான் பெருசா ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு காலையில நீதி அமைச்சுக்கு முன்பாக நீதி கோரி ஒரு போராட்டம். நீதி கோரியை விட இருக்க சட்டத்தை மாத்துங்க. நீங்க ஆட்சிக்கு வரும்போது சொன்னீங்க இந்த பிடிஏவை நாங்க உடனடியா நீக்குவோம்னு. ஆனா இன்னும் நீக்கப்படாம இருக்கு. அந்த அனுர மீட்டர்லயும் அந்த பிடிஏ சம்பந்தமா இன்னும் ஒண்ணுமே செய்யப்படவில்லை. ப்ராசஸ் எடுத்துட்டு இருக்காங்க, ஆனா இன்னும் முடியவில்லைன்னு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு இந்த சிவில் செயற்பாட்டாளர்கள் எல்லாம் கூட்டா இணைஞ்சிட்டு வந்து பிடிஏவை நீக்கு, பிடிஏக்கு பதிலா புதுசா கொண்டு வர பிஎஸ்சியையும் வேணாம், அதையும் நீக்கு அப்படின்னு இன்னைக்கு போட் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உம்
தம்பி, பிடிஏ நீக்கப்படுது, பிஎஸ்டி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அப்போ வைக்குது.
வைக்குது. ஆமா, ரொம்ப மோசமாமே அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்படின்னா இவங்க ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தாங்க, டில்சான், இதுதான் டில்சான் விஷயம் அப்படின்னு.
நீங்க ரோ டில்சான் ரோட்ல இறங்கி நடக்கக்குள்ள இப்படித்தான் நடக்கணும்.
உம்
பிஎஸ்டி வந்தா
அப்படித்தான் சொல்லப்படுது. அப்படின்னா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கத்துக்கு நீதி கோரி எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, எங்களுக்கு தீர்வு தாங்க அப்படின்னு நாங்க அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணா, அதான் அரசாங்கத்தை எதிர்த்து இவர்கள் பண்ணுகிற போராட்டம் அப்படின்னு பயங்கரவாதமா பார்த்து அதை வந்து கைது பண்றதுக்கான முழு அதிகாரமும் அதுல இருக்கான். அது பிரச்சனை.
அதிகாரம் என்ன, கைதே பண்ணிடுவாங்க.
உம் இதே பண்ணிடுவாங்க. இப்ப ஆல்ரெடி பிடிஏல தொண்ணூறு நாள் தான் உள்ளுக்கு, தொண்ணூறு நாள் தடுத்து வைக்கலாம். இந்த புது பிஎஸ்சில ஒரு வருஷம்.
இப்ப டில்சான், பயங்கரவாத தடை சட்டத்துல கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகளை எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல முடியாத கடந்த காலத்துல.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் ஒரு வருடங்களுக்கு பின்னர் கட்டாய நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்படணும், அதன் அடிப்படையில முன்னிலைப்படுத்தப்படணும் என்ற ஒரு சட்டம் இப்போது இருக்கு. ஒரு வருடத்துக்கு மேல பயங்கரவாத தடை சட்டத்துல கைது செய்யப்பட்டாக்களை தடுத்து வை.
ஆமா.
ஆனால் புதிய சட்டத்துல அது ரெண்டு வருடங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற்று அவர் ஒப்புதலோட ரெண்டு வருடங்களுக்கு நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தல.
ம்.
உங்களுக்கு மைண்ட் ஓடுமே. அப்ப சரி, ரெண்டு பேர் சிக்கல் தான், பிள்ளையான் ஈவாரது
<laughs> அப்ப கேஸ் பாரமா இருக்கும் அப்ப அந்த டைம் இப்படியெல்லாம் பேசுறது.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஈஸ்டருக்கு முதல் ஆஹ் புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை இவங்க நாடாளுமன்றத்துல போட்டு அவங்கள்ட்ட மூன்றில் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை டில்சன். அவங்க போய் சிரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பவர் இருக்குது, ஸ்டில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க
அப்படித்தான். அப்ப ஈஸ்டர் சம்பந்தமான விசாரணைகளும் சரியா அப்படியே மார் ஏப்ரல் மாசம் நெருங்கும் போது அப்படி மார்ச் மாசத்துல ஸ்டார்ட் பண்றாங்க. அதுவும் நடக்க இருக்குது.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை மாத்தின கையோட ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமான விசாரணையை முன்னெடுப்பாங்க. அந்த டைம்ல இது சம்பந்தமா கன பேர் அழுத்தம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினை- அந்த எதிர்ப்பை மாத்தி விடுறதுக்காக அந்த நடவடிக்கை எடுக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது.
ம், ம்.
ஆனா புதிய பயங்கரவாத தடை சட்டம் ம், சிங்கப்பூர் தொடக்க காலத்துல, சிங்கப்பூர் உருவாக்கிய காலத்துல லீ குவான் you வந்து ம், கடுமையான சட்டங்களை சிங்கப்பூர்ல செய்து, சிங்கப்பூர்ல கிட்டத்தட்ட சொல்ல போனா தொடக்க காலத்துல கட்டும் இறுக்கமான சட்டங்கள்லாம் நாங்க முன்வைக்கப்பட்டது.
ம், ம். ம், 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 ம்.
கிட்டத்தட்ட அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு அங்க அதாவது சில நாடு அந்த நடைமுறை
அந்த லைன்ல ஆஹ் சொன்னாலும் சொல்லாட்டி ஒரு லீ குவான் you மாதிரி செய்ய பாக்குறாரு.
லீ குவான் you மாதிரி இல்லாட்டியும் அந்த சிங்கப்பூர்ல இருந்த கடுமையான சட்டங்களை இங்க நடைமுறைப்படுத்துறத முயற்சி செய்கிறேன்.
இது எப்படியோ நல்லது நடந்து நாடு இன்னொரு சிங்கப்பூராவுனா சரி. ஏன்னா நாங்க lankasriல ரெண்டு இன்டர்வியூ பண்ணோம். அவர் சிங்கப்பூர்ல இருந்து ஒரு சார் அழைச்சிட்டு வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அவர் சிங்கப்பூர்ல இருக்க விஷயங்கள்லாம் எங்களுக்கு வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. இப்படி இப்படி இருக்காங்க இலங்கையில, இப்படி இப்படி மாற்றங்கள் நடந்தா நடக்கும்னு. அப்ப இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்து அது எல்லாருக்கும் பாதகமாகிடக்கூடாது. நல்லதா இருந்தா
அதான் இந்த சட்டத்தை நியாயப்படுத்த இல்லாத டில்சன். இந்த சட்டம் ஒரு அஹ், பாரதூரமானது, ஆபத்தானது, ஊடகவியலாளர்களுக்கு ஆபத்தானது, மக்களுக்கு வந்து ஒரு கருத்துக்களை சுயாதீனமா சொல்ல முடியாது, அதே போல மிகவும் ஒரு ஆபத்தானது.
ஆமா. ம். கட்டாயம் உள்ளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கான். ம், ம்.
நீ அதை எப்படி இவங்க கையாள போறாங்கன்றதெல்லாம் இருக்குது.
ஆமா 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 ஆமா.
ஊடகங்கள் மீதெல்லாம் கடுமையான பாய்ச்சல் இருக்குது.
அப்ப பாருங்க, இப்படி இப்படி லேப்டாப் உள்ளுக்கு இருந்து பேசுற ரெண்டு பேரை தேடுவாங்க. <laughs>
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா தான் அப்புறம். ஆனா பாருங்க, இப்ப இந்த பிடிஏ இருக்கும்போது கூட இந்த தமிழர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக தான் பிடிஏ அதிகமா வேலை செஞ்சிருக்கு. அப்படி எப்படின்னு சொல்ல போனா ரீசெண்டா இந்த வசந்த முதலிகே அனைத்து பல்கலைக்கழக மாணவருடைய தலைவராக இருந்தவரை அவர் அரெஸ்ட் பண்ணாங்க பிடிஏல. அதே மாதிரி ஒன்று ரெண்டு பேர். ஆனா அதிகமா தமிழர்களும் சிங் முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த பிடிஏ குள்ள சிக்கப்படுறது. அவங்க தான் தொடர்ந்து அரெஸ்ட் ஆகுறதும் வெளியில வாரதும்.
இல்ல இல்ல டில்ஷான், அதாவது ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெறும் வரைக்கும் தமிழர்கள் மட்டும்தான் இலக்கு வைக்கப்பட்டாங்க.
ம். தமிழர்கள் மட்டும். ஆமா, முஸ்லீம் அதிகமானாங்க.
அதுக்கு பிறகுதான் முஸ்லிம்கள் இலக்கு வைக்கப்பட்டாங்க. இப்ப வரப்போற பிடிஏல வந்து சிங்களவர்கள் இணைஞ்சு கொள்ள போறாங்க.
ம், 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 ம்.
புதிய பயங்கரவாத தடை சட்டத்துல
ஆமாமா, அதுல சொல்லியே ஆகணும். அனுரா வந்து தமிழர்கள் முஸ்லிம்கள் இல்ல, யாரு தப்பு பண்றாங்களோ, எந்த ஒரு சமூகத்திலையும் யாரு எதிர்ப்பு தெரிவிச்சு குழப்பங்களை உருவாக்குறாங்களோ, சிங்களமா இருந்தாலும் தமிழா இருந்தாலும் தூக்கி உள்ள போறதுக்கு அரசாங்கம் ரெடியா இருக்கு.
ஒக்கமே ஒக்கமே ஜண்டை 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 எல்லாம் வேறு, எல்லாம் வேறு.
எண்ட
என்ன இப்ப சுமந்திரன்
ஆனா பாருங்கன்னா இப்ப இதுக்கு முதல் நிறைய சம்பவம் நடந்திருக்கு தானே. இப்ப இந்த அடாத்தாக போயிட்டு காணிகளை பிடிக்கிறது, தொல்லியல் திணைக்களம் இதுக்கு உட்பட்ட இடம்னு சொல்லி புத்த சிலை கொண்டாந்து வைக்கிறது, இப்படியான பிரச்சனைகள் அந்த போலீசாரை அடிச்சவங்க, போலீசாரோட சேட்டை பிச்சவங்க, பாதிரியார்மார் அடிச்சவங்க அப்படின்னு இருக்காங்க தானே. மட்டக்குள்ள நம்ம சுமணரத்ன தேரர் இருக்காரு, அப்ப அம்பிட்டி அம்பிட்டி தேரரெல்லாம் அவரெல்லாம் இன்ன வரைக்கும் பிடிஎல கை வைக்கல.
அவருமே டில்சான் டில்சான் அவர் ஏதோ ஒரு வீடியோ ஒன்று போட சிங்களத்துல, அதையும் சொல்லுங்க மறக்காம.
அது அவர் கோவம் வந்துருச்சு. அவர் அவர் சொல்றாரு, அவர் ஆனா அழகா மீடியா டீம் ஒன்று இருக்கு போல, அம்பிட்டி சுமணரத்ன மீடியா டீம்னு ஒன்று இருக்கு போல, எனக்கு விளங்குற மாதிரி. ஏன்னா Facebook எல்லாம் இப்ப நல்லா மெயின்டைன் ஆகுது அவர்கிட்ட. அப்படின்னா இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் உட்கார வச்சு ஏய் நான் சொல்றதுக்கு ஆமா போடு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவங்களும் ஆமா சாமி ஆமா சாமி அப்படின்னு இவரு ஏச்சுறாரு, எல்லாத்தையும் ஏச்சுறாரு. போய் சொல்லு சுமந்திரன் கிட்ட, அவங்ககிட்ட சாணக்கியன்ட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அந்த காணி பிரச்சனையா, காணி எல்லாம் பிரச்சனையா இருக்கா, அடத்தான் பிடிக்கிறாங்களா, மாடுகள் மேய விடுறாங்க.
அவங்க இல்ல இல்ல எனக்கு எனக்கு சந்தேகம் என்னன்னா, நீங்க சொல்றீங்க இவரு ரெண்டு பேரை வச்சு சொல்றதெல்லாம் ஆமா சொன்னேன், அவங்க இவருக்கு சொன்னாரு வரைக்கும் எங்கட பேரை சொல்லு நாங்க கொஞ்சம் பொப்புலறேன்
ம். அது சரி.
அப்படியும் இருக்கு என்ன.
ஆமா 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 ஆமா
ஓ மற்றது டில்சான், இப்ப திருகோணமலையில அந்த கைது இருக்கு தானே, பிக்குமார் கைது, அது பல பிக்குமாருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கான்.
ஆமா, கட்டாயம் உண்மைதான். பல பேருக்கு அச்சம்.
இப்ப கா அதாவது பிகாரைக்கு பக்கத்துல இருக்கிற காணிய எட்டி பாக்குறதுக்கே பிக்குமார் பயப்படுறாங்களாம்.
<laughs> அப்படி நடந்தா நல்லது தானே, அதுதான் நடக்கணும்.
ஏன்னா கடுமையா சட்டமாதிப திணைக்களம், அதாவது சட்ட ரீதியா இந்த விடயங்களை கையாள சொல்லி நீதியமைச்சர் கடுமையான உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சதாக கூறப்படுது. எனக்கு உறுதிப்படுத்த முடியல.
இப்ப இப்ப இந்த சட்ட சட்டத்தை மூலத்தை ஆஹ் சட்டமாக்கிட்டா பார்லிமெண்ட்ல போட்டு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஈஸியா அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் எதிர்த்து இதை எதிர்த்து வேண்டாம் வேண்டாம் போராட்டம் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, இல்லாம இல்ல.
இல்ல அதுல இப்ப அனுரா இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முதல் கன இடங்கள்ல சிறைச்சாலைகளை விஸ்தரிக்கணும்.
ஆமா,
துறவிகளுக்கான சிறைச்சாலைகள், பெண்களுக்கான சிறைச்சாலைகள், வயோதிகர்களுக்கான சிறைச்சாலை.
<laughs> இப்போ
இப்ப இதுக்கு பிறகு கைதுகள தொகை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதிகரிக்கும் அதிகரிக்கும். இப்பவே இந்த போதைப் பொருளுக்கே கைதுகள் அதிகரிச்சிருக்கு ஏராளமா.
கட்டும்
இனி சட்டத்தை போட்டு இதுக்கு எதிராக செயற்படுறவங்க எல்லாத்தையும் ஈஸியா தூக்கிட்டு போயிட்டு உள்ள வைக்கிறதுக்கு நீ பெருசா ஒரு ஜெயில கட்டத்தான் வேணும்.
நல்லா ஞாபகம், இந்த செவ்வந்தி அக்கா, ஹேகல் பத்திர, ஜே கே பாய் எல்லாமே என்ன செய்யறாங்க
அவங்க எல்லாம் இப்ப உள்ளுங்க விசாரணையில இருக்காங்க, அப்பப்ப வெளியே எடுத்து போடுவாங்க அவங்கள கொஞ்சம். அந்த இப்ப நாமல் ராஜபக்சேயோட சம்மந்தப்பட்ட சீன் ஒன்று இருக்குதானே. இப்ப நாமல் ராஜபக்ச விசாரிக்கும் போது கேஎல் பத்ர பத்ம வருவாரு வெளியே. இசாரா சம்மந்தமா எதுவும் தேவைப்பட்டா அப்ப வெளியே வருவாங்க. அப்படி சீசன், அவங்க சீசன் குருவின்னு சொல்றது இவங்களுக்கு தான், அப்பப்ப வெளியே வந்துட்டு போறது.
உள். ஆனா அவங்க உள்ளுக்குள்ளேயெல்லாம் செல்போனுகள் என்ன வேற லெவல்ல இருக்கிறாங்களா மெடில்ஸ்.
அப்ப அந்த முஸ்ஸ பந்தனகாரையில தான் இருக்க எல்லா கொள்ளக்காரரும் கொலப்படிக்காரனும் இருக்கான். ஆனா அங்கதான் இல்லாத phone item, charger, headphone, battery, extra battery இப்படியெல்லாம் ஐயோ ஐயோ அவங்க எல்லா செட்டப்போட நடந்துகிட்டு இருக்கு, ஒரு நெட்வொர்க்கே நடந்துகிட்டு இருக்கு, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அப்படி இருக்க நேரம் பாருங்க, இப்ப இதெல்லாம் கடந்த காலங்கள் எல்லாம் சரியா பார்த்து இல்ல, இதனால தானே உள்ளுக்கு இருந்துகிட்டு தான் இங்க எல்லாத்தையும் அவனை சுடு இவனை சுடுன்னு அங்க ஓடுற போய் படுது. அப்ப அப்படியான அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஜெயிலுக்கு வச்சு. என்னடாப்பா ஜெயிலுக்கு வந்த சோதனை இது. அப்புறம் என்ன இப்ப இலங்கையில இப்ப நாலாம் தேதி உம்
டில்சான், நாலாம் தேதி இருக்கட்டும், கொஞ்சம் பொறுங்க வா. அதுக்கு இன்னும் நாலு நாள் இருக்குது. அதுக்கு முதல் இன்னும்
நாலு நாள் இருக்கு, இங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப ரிஹர்சல் நடக்குது. இலங்கையை கட்டி எழுப்புவோம் அப்படிங்கிற துணைப்பொருளை தான் இந்த முறை நடக்குது.
நீங்க நீங்க எழுப்புங்க. இதுக்கு முதல் பதிலை சொல்லுங்க. உண்மையில் நாடு இந்த ஆட்சியில் தான் வங்குரோத் அடைந்துள்ளது. நாட்டின் எந்த ஒரு ஜனாதிபதியினதும் வாழ்க்கை முறை தொடர்பில் நாம் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கவில்லை.
ம் ம் ம்
எங்களுக்கு பயம். ஜனாதிபதி அனுரகுமார பாதுகாப்புடன் நடைபயிற்சி செய்வதாக அவர் மீது எம்மால் குற்றஞ்சா குற்றம் சுமத்த முடியாது. அவர் ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்ற ரீதியில் அவரது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
அதே போன்றுதான் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
முன்னாள் ஜனாதிபதி நினைச்சேன் நினைச்சேன்.
முன்னாள் ஜனாதிபதிகளை அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்துவதாக இந்த அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால் இனிவரும் எந்த ஒரு ஜனாதிபதியும் நாட்டுக்காக தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முன்வர மாட்டார். நாட்டை பாதுகாக்க வேண்டுமெனில் பூகோள அரசியலில் எம்மால் தனித்து பயணிக்க முடியாது.
ம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி கனவு காணும் தற்போதைய நாமல் குமாரா தான் சொல்லியிருப்பார்.
யார் கூறியது? அது மட்டுமா, இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுறார். தற்போது சட்டம் அதிபர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவது போன்று முன்னர் முன் சில நீதிபதிகள் மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. பதவி உயர்வு வழங்கப்பட்ட வேண்டியவர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. போலீஸ் மற்றும் நீதிமன்றங்களில் அரசாங்கத்தின் எதேச்சத்தனமான அதிகாரங்கள் தலையீடுகள் வெளிப்பட்டு நிற்கும். நாமல் ராஜபக்ச உண்மையில not same same to you.
இதை யார் சொல்றது? Same நினைவுள்ள போல அவங்க அப்பாட காலத்துல நீதிபதி, அத அவங்க சட்டம் அதிபர் திணைக்களத்துல நீதிபதி அப்படி.
அது இல்ல, ஷிராணி பண்டார் நாயக்கா பிரதம நீதியரசர் புடிச்சு பார்லிமெண்ட்ல போட்டு இதை எடுத்து அவர் உங்களோட உங்களோட காக்கா கப்புட்டு காக்கா
அதான் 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 ஆஹ் ஆஹ் அதான் சொல்றேன்.
அவர் செய்த அநியாயம்.
அதெல்லாம் மறந்துட்டாங்க. ஏ இவங்க ஏதோ இவங்க காலத்துல ஒரு வசந்த காலம் தான் இவங்க காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க காலத்துல என்னென்ன பண்ணாங்க, சட்டத்தை எப்படி இவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டாங்க, அதெல்லாம் சொல்லவா வேணும். எத்தனை ஃபைல் மிஸ் ஆகியிருக்கு, எத்தனை சாட்சிகள் அழிக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் பேசுங்க யாரும் இல்லை. ஆஹ் இப்பதான் செஞ்சுட்டாங்களாம்.
ஓ டில்சான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலையிலையும் பல ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுது.
ஓ ஆமா,
நாமல் ராஜபக்ச ஒரு சிங்களத்தில் ஒரு சொல்லி விடுங்கள். அது அது போன்று அங்கால ரவி மாமனிதர் ரவிராஜ் படுகொலை, மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை, அதே போன்று மாமனிதர் குமார் பொன்னம், இப்படி பணக்க படுகொலையிலும் அவங்களோட காலத்துல நடந்தா.
நடந்து நடந்து சாட்சியங்கள் எல்லாம் இல்லாம ஆக்கிட்டு, அதே மாதிரி பிரபலமா பேசப்படுற வசீம் தாஜுதீனா இருக்கலாம், லசந்த விக்ரமதுங்க இருக்கலாம், இவங்கள்ட்ட எல்லாம் இப்ப சாட்சிகள் இல்லாம தானே தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இப்ப அரசாங்கம் இந்த வழக்கு விசாரணைகளை ஸ்பீட் பண்ண இல்லாம இருக்காங்க.
லசந்த மை லசந்த மைந்தையில நண்பர்
எப்படி
லசந்த மைந்தையில நண்பர்
ஆஹ் நண்பன் லாஸ்ட் கோல் அங்கதான் போயிருக்கு.
என்ன நாலாம் தேதி என்ன சொன்னீங்க, எனக்கு விளங்கல.
நாலாம் தேதி நம்ம ரெடி ஆகுறோம். அப்ப இப்படி ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் அங்க போக போறோம், லைவ் எல்லாம் போடுவோம். அப்படி இருக்க நேரத்துல இப்ப எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஒரு ஒரு வீடியோட ரீசெண்டா பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் சுமந்திரன், எம் ஏ சுமந்திரன் சொல்றாரு.
சாரி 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 Tamilarasu கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன். இப்ப சொல்லுங்க, நீங்க ஒரு பதவியை மட்டும் சொல்லக்கூடாது, ஒரு மூன்று பதவி இருக்கு
மூணு பதவி சொல்லணுமா
ஐயா? அவருக்கு அது முக்கியம், நீங்க சொல்ல வேணும். ஏன்னா அவரை அப்படிதான் நீங்க அவரை கௌரவப்படுத்தணும். அது அவருக்கு முக்கியமானது.
சரி ஓகே சரி ஓகே, பதவிகள் முக்கியம்.
சொல்லுங்க.
வந்து பாப்ப நீங்க சொன்ன பதவிகள்ல இருக்க எம் ஏ சுமந்திரன் ஐயா அவர்கள் ஒரு காலத்துல நல்லாட்சி காலத்துல ஒரு கதை சொன்னாரு. என்ன கதைனா,
வடக்கு மக்கள்னு சொல்லக்கூடாது, மக்களாலே நிராகரிக்கப்பட்ட ஒரு சில அரசியல்வாதிகள்.
எழுபத்தைந்தாவது சுதந்திர தின கொண்டாட்டம் என்பது ஒரு வெற்று வெறிதான ஒரு நிகழ்ச்சி. அதனை நாட்டு மக்கள் அனைவரும் புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் அஹ், கூறுகிறோம்.
இந்த மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு சில அரசியல்வாதிகள் அவங்க தான் இந்த தேசிய தினத்தை வந்து கரிநாளாக பாக்குறாங்க அப்படின்னு நல்லாட்சி காலத்துல சொன்னாரு. ஆனா இப்போ அவரே தேசிய சுதந்திர தினத்தை கரிநாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரை மக்களால் நிராகரிக்கப்பட்டன்ற உண்மையில் ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனென்றால் அவர் ஸ்ரீதரனுக்கு இரண்டாவது, ஆஹ் கஜேந்திரகுமாரை விட வாக்கு கூட. அப்படி பார்த்தா ரெண்டு சீட் கிடைச்சிருந்தா அவர் எம்பி. இது அவர் சொன்னது. எனவே நான் அவர் சொல்ற நான் நிராகரிக்கப்பட்டேன் இல்லை, அவர் நிராகரிக்கப்படல. அவர் என்ன சொல்றேன்னு நான் சொல்ல இயலாது. நீங்க அவர்கிட்ட கேட்கணும். நீங்கள் என்னை சுமந்திரனாக பார்த்து கேட்பதற்காக நான் மனம் பிறந்துகிறேன். சில கேள்விகளுக்கு விட அவருக்கும் தெரியாது. எனக்கு தெரியாதுன்றது ஒரு யதார்த்தம்.
இப்ப எப்படித்தானே இப்ப அவங்க நல்லாட்சி காலத்துல நல்ல அரசு நல்லாட்சி அரசாங்கத்துல இருக்கும்போது நல்லாட்சி இந்த ரணில் மைத்திரி அதே நல்லாட்சின்னு சொல்றதுக்கும் இயலாது.
என்னன்னா நான்
அதுல தானே வெடியா வெடிச்சு இந்த பாவ அப்பாவி மக்கள் ஆஹ் சர்ச்சிலையும் ஹோட்டல்களையும் கொல்லப்பட்டாங்க. அந்த நல்லாட்சின்னு பேரை வச்சதுக்கு என்ன, அது நல்லாட்சி இல்லை. அந்த ரணில் மைத்திரி ஆட்சியின் போது இப்ப இவங்க கொண்டாடுறாங்க சுதந்திர தினம் வந்து நல்ல சுதந்திர தினம். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க கரிநாள்னு சொல்றவங்க வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் சொல்றாரு. இப்ப இன்னைக்கு அவர் வந்து பார்லிமெண்ட்ல இல்ல, பட் கட்சி சார்ந்த விஷயங்கள்ல செயற்படுறாரு, அரசியல் செய்யறாரு. இப்ப இன்னைக்கு இவர் வந்து சுதந்திர தினத்தை கரிநாள் அப்படின்னு ஆஹ் சொல்றாருன்னு சொன்னா இப்ப மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்க தான் சொல்லுவாங்கன்னா அவர் அப்போதே சொல்லிவிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அன்றே கணித்தார் எம் ஏ சுமந்திரன் அவர்கள்.
பொட்டகண்ட பொட்டகண்ட மல்லி மல்லி பொட்டகண்ட மல்லி பொட்டகண்ட.
ஆஹ் மொழாத
ගන්න පුළුවන්. ඔබතුමාගේ ප්‍රශ්නය ෆෙඩරල් ක්‍රමයක්ද ඕනේ කියන එක. එහෙම එකක් ඕනේ නැහැ.
டெல்சா, நீங்க சுதந்திர தினத்துக்கு போராட்டம் தொடர்பில் குறிப்பிடுங்க சுமந்திரன் ஐயா கருத்து.
ம்.
அவர் சமஷ்டியே வேணாம் என்றவர் ஒரு கட்டத்துல.
அவர் කට්ටල ෆෙඩරල් ක්‍රමය එපා. ඕන්ට අවශ්‍ය නැහැ. ෆෙඩරල් ක්‍රමයක් අවශ්‍ය නැහැ.
ගන්න පුළුවන්. ඔබතුමාගේ ප්‍රශ්නය ෆෙඩරල් ක්‍රමයක්ද ඕනේ කියන එක. එහෙම එකක් ඕනේ නැහැ.
அது ஒரு சமஷ்டி கட்சி. அப்ப அந்த கட்சி தமிழரசு கட்சின்றது அது இப்ப சொப்பன சுந்தரி மாதிரி இருக்குது அந்த கட்சி.
ආ.
என்ன என்ன நடக்குதுன்னே தெரியாவாப்பா எனக்கு. அதான் உள்ள காக்கா தான் அடிக்கடி வர்றது.
ආ.
இந்த காங்கிரஸ் மர்ஹூம் எம்எச்எம் அஷ்ரப் உருவாக்கி விட இந்த ரவுப் ஹக்கீம் வந்து அதை கண்டிக்க கொண்டு போயிட்டாரு ஒரே அடியா.
ආ.
அது கொண்டு வந்து எங்களுக்கு வாப்பா இங்க ஊருக்கு. அது மாதிரி தமிழரசு கட்சி வந்து ஒரு சமஷ்டி கட்சி. என்ன சமஷ்டியே வேணான்றது இந்த உண்மையில அவரோட கருத்து தொடர்பா எனக்கு கருத்து கூற இயலாது டெல்சான்.
ஆமா ஆமா.
நான் உங்களை வன்மையா கண்டிக்கிறேன். இது அவர்கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்வி. முடிஞ்சால் அவரை தொலைபேசி அழைப்படுத்த கேளுங்க. ஏன்னா அவர் என்ன கதைக்கிறேன்னு எனக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறார்.
ம்.
அவர் ஒவ்வொரு நாளும் மாறி மாறி கதைக்கிறார்.
சரி, ஓகே. அப்ப அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். அவ அடுத்து கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சில முக்கியமான கைதுகள் நாங்க பார்த்தோம். ஒரு சின்ன சார்ட் ஒன்று எனக்கு கிடைச்சு அப்படின்னா, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதால கைது பண்ணப்பட்டவங்க எண்பத்தி நாலு பப்ளிக் ஆபீசியல்ஸ், அதே மாதிரி நூத்தி முப்பது ஸ்பெஷல் ரைடு நடந்திருக்கு. ஸ்பெஷல் ரைடுல எண்பத்தி நாலு பப்ளிக் ஆபீசியல்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி முப்பது போலீஸ் பர்சனல்ஸ், முப்பது போலீஸ் அதிகாரிகள் கைதாகி இருக்காங்க கடந்த வருஷத்துல. அப்படின்னா அந்த ஊழல் மோசடி இதோட சம்மந்தப்பட்டு இதற்கு வந்து ஒத்துழைப்பு வழங்கி இந்த மாதிரி விஷயங்கள்ல கடந்த அரசாங்கம், அதாவது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தலைமையிலான என்பிபி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் இப்படி கைதாகி இருக்காங்கன்னு ஒரு சார்ட் கிடைச்சிருக்கு, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுல ஒன்பது போலீஸ் கான்ஸ்டபிள், நாலு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், ரெண்டு சீஃப் இன்ஸ்பெக்டர்ஸ், ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் டிரைவர் அவர் கூட அரெஸ்ட் ஆகியிருக்காரு. அதே மாதிரி பதினஞ்சு பொலிட்டீஷியன்ஸ் கடந்த இந்த வாரம் கடந்த கடந்த வருடம் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. பாருங்க எவ்வளவு அரெஸ்ட் நடந்திருக்குன்னு.
பழைய சட்டத்துல எப்படி என்ன புது சட்டம் வந்ததுன்னா கதை முடிஞ்சு.
லிஸ்ட் ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கும்.
கோபாலு
ஆஹ் அதுக்கு அதுக்கு தான் பயம். இப்ப எதிர் தரப்பையோ இப்ப நாமல் ராஜபக்ச ராஜபக்ச தரப்புன்னு சொல்லுவோமே, ரொம்ப அச்சம். இப்ப இந்த இதெல்லாம் போட்டா இதெல்லாம் கொண்டு வந்தா டைட் ஆகிருவாங்க அவங்க. இனவாதம் பேசலாம், இந்த புத்த சிலையை கொண்டு போயிட்டு அடாத்தா வைக்க முடியாது. அதெல்லாம் கேஸ். இப்ப இப்ப கொஞ்சம் அனுரகுமார் நினைக்கிற சிரிச்சுக்கின்னு சேஃபா போய்கிட்டு இருக்காரு. இதை கொண்டு வர காட்டி தான் நான் இருக்காரு போல. ஏன்னா இப்ப திருகோணமலையில் நடந்த அந்த புத்தர் சிலையை வச்ச விவகாரத்துல இவரு பார்லிமெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஜோக்கா அப்படி சிரிச்சு பேசிட்டு போயிட்டாரு, ரைட். ஆனா இந்த சட்டம் வரக்காட்டி தான் நினைக்கிறேன் இவர் இருக்காரு போல, எல்லாத்தையும் புட்டுக்கிறதுக்கு அப்படி அப்படி இறுக்கி புட்டுக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு போல. ஆனா அது சாமானிய எந்த கொடுமையான சம்பவத்துக்கும் சம்பந்தப்படாதவங்கள புடிச்சு மாட்டிடக்கூடாது. அதை நாங்க சொல்லிக்கிறோம். அப்புறம் எல்லாம் ரோட்டுக்கு இறங்க வேண்டிய நிலைமை வந்துரும். இதை நீக்குங்கள், உடனே நீக்குங்கள், வேண்டாம் அப்படின்னு யாரு குழப்பம் உண்மைக்குமே விளைவிக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்க, அது தப்பே இல்லை.
ஆனா இந்த சட்டம் மிகவும் கவனமாக அஹ், இது தொடர்பில் விழிப்போடு இருக்கணும் சிவில் சமூகம். இந்த சட்டம் உண்மையில் ஒரு பாரதூரமான சட்டம்.
அதான் அதான் சிவில் சமூகம் தான் சொல்றாங்க.
இது நடைமுறைக்கு வரும் என்று சொன்னால் இதுல கடும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் எல்லாரும். அதுல திருத்தத்தை செய்யணும் அரசாங்கம். சட்டத்தை புதிய சட்டத்தை கொண்டு வரக்குள்ள கடுமையான நடைமுறைகளை பின்பற்றக்கூடாது. ஓகே டெல்சா, நாங்க இப்ப நாளை சந்திப்போம்.
Okay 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 bye.
சென்று வாருங்கள். பாய்.